ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்துக்கு தண்ணி ஊற்ற வந்தப்போ நம்ம தோட்டத்தில் ரெண்டு அருமையான பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரெய்னி லில்லி ஜம்போ ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் கலரை, அட்டகாசத்தை, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அழகுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் தினமும் இப்படி தண்ணி ஊற்றி இந்த செடியை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் இயற்கையை. காலையில் அரை மணி நேரம் ரசிச்சுட்டு போனால் ப்ரெஷர் குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, செம்மையாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம பார்த்த மொதல் அழகு. ரெண்டாவது அழகு பாருங்க, இது சாதா ரெய்னி லில்லி, நேற்று பூத்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது சிகப்பு, நான் விரியலை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிகப்பு கலர் ஏற்கனவே வீடியோ போட்டுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், க்ரீன், எல்லோ, ரெட்டு அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே எறும்பு தேன் எடுக்க வந்துருச்சு. அருமை ஃப்ரெண்ட்ஸ். லேசாக மழை பெஞ்சோடனே இந்த ரெய்னி லில்லி அழகாக பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். செடி வாங்கி வளங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் பெரிய அளவில் இடம் வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். வெறும் ஒரு 30 சதுரடி இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன தொட்டி தான், ஒன்றும் பெரிய தொட்டியெல்லாம் வைக்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். பெரிய தொட்டியில் பெரிய அளவில் மரம் இதெல்லாம் வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன தொட்டியில் அழகாக வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா செடிகள் வந்துருச்சு இப்போ, வாங்கி வளங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சுவாசிக்கிற சுவாசத்தில் ஒரு துளி ஆக்சிஜனாவது நம்ம உருவாக்குனதாக இருக்கணும். Thank you.